Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான கதை, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி. பேரே அழகாக இருக்குது இல்லைங்களா? இதை எழுதினவங்க பேர் சனாகித். உங்களுக்கு த்ரில்லர் கதை வேணுமா, படிக்கணுமா? இதை படிக்கலாம். காதல் கதை வேணுமா? இதை படிக்கலாம். சயின்ஸ் ஃபிக்ஷன் வேணுமா? இதை படிக்கலாம். என்னங்க எல்லாத்தையும் சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? எல்லாமே கலந்தது தான் இந்த கதை. மிகவும் உணர்வுபூர்வமானது. அழகான நட்பு, அருமையான காதல். 2050இல் இந்த உலகம் எப்படி இருக்கும், இன்னும் மோசமாக போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? இப்போயே இப்படி இருக்குது, உணர்வுகளெல்லாம் குறைஞ்சிடுச்சு, உலகமே பொல்யூஷன் ஆகிடுச்சு, தண்ணியே இல்லை, எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சனாகித் அவர்கள் அப்படிலாம் இல்லை இல்லை, 2050இல் உலகம் மிக அருமையாக இருக்கும், எல்லாமே சீர்திருத்தமாகி செதுக்கப்பட்டு உலகம் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்மளுடைய தலைமுறையாக நல்லா பத்திரமா மகிழ்ச்சியாக வாழ்வாங்க அப்படின்ட்டு நமக்கு ஒரு அழகான நம்பிக்கையை கொடுக்குறாங்க இந்த கதையில். இது ஒரு பக்கம். எடுத்த உடனே சாதாரணமாக எப்பயும் மாதிரி ஒரு நார்மல் கதையாக போயிட்டுருக்கிற கதையில் ஒரு மூணாவது நாலாவது எபிசோட்லேயே டக்குன்னு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனுக்குள்ளார போகுது. அப்படியே போகிறாங்க அவங்க எதிர்காலத்துக்கு, 2025லேருந்து 2050க்கு. அப்படியே ஒரு சினிமா பார்க்கும்போது ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி அவங்க அந்த காலச்சூழலில் சிக்கி அப்படியே போய் 2050இல் நிற்கும்போது, அதுவும் அவங்க பொண்ணும் அவங்களும் மாறி மாறி அந்த தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்று எட்டி நின்று பார்க்கும்போது அப்படியே கண்ணு முன்னாடி அந்த காட்சிகள் நகர்ற மாதிரி இருக்குது. சனாகித் அவர்களுக்கு அது கைவந்த கலை, கண் முன்னாடி காட்சிகளை கொண்டு வந்து நிற்பது. இந்த கதையை படிக்கணும், இப்போ இந்த கதையை புரிஞ்சுக்கணும்னா அந்த கதையை படித்தா மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் உடனே இந்த கதையை படிங்க, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி. அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம நினைக்கிறோம் நம்ம எப்படி இருப்போம் எப்படி இருப்போம்னு நினச்சி தெரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனையோ விதமான ஜோதிடங்களை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம நினைப்போம், அதில் ஒன்று தான் இந்த கால எந்திரம். இந்த கால எந்திரத்தை பற்றி நிறைய படங்களில் பார்த்துருக்குறோம். ச்சே, அது மாதிரி நம்ம கடைக்கு கிடைச்சா, நம்ம கையில் கிடைச்சா நம்ம போய் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வரலாம், போய் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிலாம் ஆசைப்படுவோம். ஆனால் எதிர்காலம் தெரிஞ்சிடுச்சுன்னா நிகழ்காலம் நமக்கு நரகம் அப்படின்னு எத்தனையோ நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் மலையருவி அப்படி எடுத்துக்கொள்ளவில்லை. மலையருவி கதாநாயகி இல்லைங்களா, தேவா. சனாகித் அவர்கள் இந்த தேவாயை விடவே மாட்டாங்க. அப்படியே தேவான்னு ஒரு ஹீரோ கொண்டு வந்தாங்கன்னா அவர்கள் தேவன் தான். அந்த மாதிரியான ஒரு கேரக்டராக தான் அந்த கேரக்டர் இருக்கும். அது குறிப்பாக நம்ம இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையருவி மிக சிறந்த ஆண்களை பார்க்கும்போது எல்லாம் அவங்க பின்னாடி வந்து இறகுகள் முளைக்கின்றது. அவர்கள் தேவர்களாகவே அவர் மலையருவி நினைக்கிறாங்க. நமக்கும் பார்க்கும் பொழுது கண் முன்னாடி இனிமேட்டு நமக்கும் ஒரு நல்ல ஆண்களை நல்ல பெண்களை பார்க்கும் பொழுது பின்னாடி இறகுகள் முளைக்குமோ அப்படிங்கன்னு நமக்கும் ஒரு கற்பனை தோணுது. அழகா இருக்குது. நில் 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 பதில் சொல் சொல் சொல், இந்த பாடலை வந்து எல்லாருக்கும் பிடித்தமான பாடலாக மாற்றிவிட்டார் சனாகிதா அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நம்ம கூட பாடிய ஒரு பாட்டு ரீல்ஸ் பண்ணலாமோ அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு அவங்க எழுதுறதை பார்த்து பார்த்து. நிரூப் ஒரு ஆண் நண்பன் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான உதாரணம். சர்வமயா அதை விட சிறந்த உதாரணம். என்ன ஏதுன்னு கூட ஒரு சின்ன கேள்வி கூட கேட்காம அப்படியே தன்னுடைய துணைவருக்காக அவங்களுடைய பெண் தகுதிக்காக எல்லாமே செய்யறாங்க. அதை விட இன்னும் சூப்பர் கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளான சைத்ரன் சைந்தவி. என்ன கேரக்டருங்க! எதிர்காலத்துல இருந்து தன்னுடைய அம்மா இறந்த அம்மாவை கொண்டு வரதாகட்டும், தன்னுடைய அம்மா திரும்பவும் செத்துறக்கூடாது, நாம இப்பயே செத்துருவோம், நம்ம உயிரோடு இருந்தா தானே நம்ம அம்மா செத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் முடிவு பண்றதாகட்டும், எல்லாருமே யோசிச்சு இதெல்லாம் ஒரு லூப் ஹோல்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அவங்க சிந்திச்சு எல்லாரும் ஒரே மாதிரி இறக்கணும்னு முடிவு பண்றதாகட்டும், அப்படியே மெய் சிலிர்த்து போகுது. ஆனா ஒரு காதல் கதையை ஒரு ஹாப்பி எண்டிங்கை அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு ஐயோ தேவா செத்துருவானோ அருவி செத்துருவானோ அப்படின்னு நம்மளை உட்கார வச்சு நுனி சீட்டில் உட்கார வச்சு முள்ளு மேல உட்கார வச்சே ஒரு அழகான கதையை கொடுத்துட்டாங்க. திரும்பி நான் போயிட்டு முதல் எபிசோட்லேருந்து படிக்கணும் நிம்மதியாக ரிலாக்ஸாக. இல்லை இல்லை அருவி சாக மாட்டான், கண்டிப்பாக அருவியும் தேவாவும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு நம்ம அந்த உணர்வோட நிம்மதியாக ரிலாக்ஸாக இன்னொரு வாட்டி படிக்கணும்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இருந்தது சனாகித் அவர்கள் எப்பயும் ஹாப்பி எண்டிங் தான் கொடுப்பாங்கன்னு. இருந்தாலும் இந்த கதைக்கு இதுதான் பொருத்தமா இருக்குன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சங்கத்துல எல்லாரையும் அடிச்சுக்க வச்சுக்கிட்டாங்கப்பா. ஏன் சனாகித் அவர்கள் இப்படி பண்றீங்க? இனிமேட்டாவது எப்பயும் மாதிரி கொடுங்க, எப்பயும் மாதிரி எங்களை சிரிக்க வைங்க, இந்த மாதிரி எங்களை த்ரில்லர் எல்லாம் கொடுக்காதீங்க, எங்க சின்ன இதயம் அதையெல்லாம் தாங்காதுன்னு நான் கேட்டுக்கிட்டு இந்த கதையை சீக்கிரம் போய் படிங்க அப்படின்னு சொல்றதோட நான் இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் நல்லதொரு கதையுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. அழகிய காலை வணக்கம்.